கடந்த 13ஆம் தேதி திருச்சி அரியலூர் மாவட்டத்துக்கு வருகை புரிந்த
கடந்த 13ஆம் தேதி திருச்சி அரியலூர் மாவட்டம்
நடிகர் நடிகராக ஷோ நடத்திய விஜய் அவர்களுக்கு சற்று எங்கள் திராவிட இயக்கத்தின் திரும்பி பாருங்கள்.
நடிகராக ஷோ நடத்திய விஜய் அவர்களுக்கு எங்கள் திராவிட இயக்கத்தில் திரும்பி பாருங்கள்.
எங்களது கழக தலைவர் பெருந்தகை பெரியார் பேரறிஞர் அண்ணா தமிழினம் காத்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்
எங்களது கழக தலைவர் பெருந்தகை பெரியார் பேரறிஞர் அண்ணா தமிழினம் காத்த முத்தமிழர் மற்றும் ஒருங்கிணைந்த
மற்றும் ஒருங்கிணைந்த திருச்சி மற்றும் பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர்
திருச்சி மற்றும் பெரம்பலூர் மாவட்ட கழக
பட்டி தொட்டி எல்லாம் பயணித்த பெரியார் விருது பெற்ற பெருந்தகை
பட்டி தொட்டியெல்லாம் பயணித்த பெரியார் பெருந்தொகை ஐயா
ஐயா மதிப்புக்குரிய சா. சிவசுப்பிரமணியன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்
சிவசுப்பிரமணியன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்
எங்களது தலைவர்களின் உழைப்பிற்கு எல்லாம்
எங்கள் தலைவர்களின் உழைப்பிற்கெல்லாம் திரும்பி பாருங்கள்.
திரும்பி பாருங்கள். மேலும் இந்திய திருநாட்டின் முதல்வருக்கெல்லாம் முதல்வராக
இந்திய திருநாட்டில் முதல்வருக்கெல்லாம் முதல்வராக தனித்துவம் வாய்ந்த தமிழ்நாட்டிற்காகவும் பணியாற்றி வரும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் நமது கழகத்தையும்
தனித்துவம் வாய்ந்த தமிழ் நாட்டிற்காகவும் பணியாற்றி வரும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் நமது கழகத்தையும் அரசியல் என்று என்னவென்று தெரியாமல் தற்குறித்தனமாக பேசிய
அரசியல் என்னவென்று தெரியாமல் பேசிய
நடிகர் விஜய் அவர்களுக்கு எங்களது மேலூர் ஊராட்சியின் சார்பாக கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நடிகர் விஜய் அவர்களுக்கு மேலூர் ஊராட்சி சார்பாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நமது.